இருக்காங்க. இதுலயும் வந்து பிரேக்கப்பு, பிரேக்கப்பு அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை இன்னைக்கு பல பேரை கேட்டிங்கன்னா அவங்க ப்ரெஸ் மீட் வச்சு தண்ணி குடிக்க வச்சு பதில்லாம் சொல்லுவாங்க. பட் நீங்க உங்களுடைய மெத்தடில் ரொம்ப அழகா காதல் சொட்டு சொட்டு எடுத்திருக்கீங்கன்னு தெரியுது. இன்னொரு விஷயம் எனக்கு நல்லா தெரியுது, படத்தை வந்து லோ பட்ஜெட்னு சொன்னாங்க. அவர் ராதா அவ்வளோ ஒரு ஆம்பிஷியஸ் பட்ஜெட் இல்லை அப்படின்னு சொன்னாங்க சுந்தர் என்கிட்ட பேசும் பொழுது. படத்துடைய பாடல் காட்சிகளை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ரிச்சாக இருந்தது. எப்படி எந்த இடத்துல இவங்க பட்ஜெட் கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் அந்த ரெண்டாவது பாடலை பார்க்கும்போது நீங்கள் எங்கே பட்ஜெட்லாம் கட் பண்ணியிருக்கீங்கன்னு கிளியராக தெரிஞ்சுதுங்க. நான் நைன்டி எம்எல்ஏ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கே அப்படின்னு யோசித்தேன். இது அதை விட ரொம்ப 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 கம்மி, பத்து எம்எல் தான் உடைகள் கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும். Looks very nice, visually very pleasing. எல்லாத்த விட எனக்கு ட்ரெய்லரை பார்க்கும்பொழுது என்னுடைய அனுபவங்கள், என்னுடைய லைஃப்பில் நடந்த சில விஷயங்கள் கூட எனக்கு ஒரு நாஸ்டாலஜிக்காக இருந்தது.